வெளுத்து போகும். Tamil மரபு என்பது தன்னுணர்ச்சி மரபே. அது கவிதையின் மொழியில் தன்னுணர்ச்சியால் வெளிப்படுவது இயல்பு. ஆகவே தமிழின் உண்மையான கவிதையாக இந்த கவிதைகள் அமைந்துள்ளன. மேட்டிமை மனநிலை சார்ந்து உருப்பெறும் மேட்டிமை மனநிலை சார்ந்து உருப்பெறும் கவிதை அழகியல் என்னும் பம்மாத்து வேலைகளை இக்கவிதைகள் தோலுரிக்கின்றன. என் டி ராஜ்குமார் கவிதைகளை மேற்குறித்த எனது பதிவுகளுக்கு அடிப்படையாக கொள்ள முடியும் என்று வி அரசு குறிப்பிடுகிறார். தொன்னூறுகளின் பிற்பகுதியில் உருவான தலித் பண்பாட்டு பேரவையின் செயல்பாடுகளோடு தன்னை பொருத்திக் கொண்ட கவிஞர்களாக உஞ்சேராசன், தை கந்தசாமி, வெற்றி செல்வன் போன்றோரை குறிப்பிடலாம். மனுஷங்க என்கிற இதழ் மூலம் தலித் விடுதலைக்கான கருத்தியலை உருவாக்குவதில் உஞ்சை அரசனின் பங்கு மகத்துவமானது. இன்றும் தலித் அரசியலில் அவர் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். மனித ஊத்தை நீ, மனித ஊத்தை நீ என்கிற கவிதையில் உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறாய், உயர்ந்தவன் என்று சொல்லிக் கொள்கிறாய், வயது முதிர்ந்த என் தாத்தாவை ஏய் என்கிறாய், வயது முதிர்ந்த என் தாத்தாவை ஏய் என்கிறாய், நடை தளர்ந்து நரை முதிர்ந்த என் பாட்டியை ஏட்டி என்கிறாய், முதியோரை மதிக்கும் பண்பால் உயர்ந்தவனா நீ என்று மிக நீளமான கவிதை அது என்று நீளும் கவிதையில் தலித்துக்கள் மீதான ஒவ்வொரு ஒடுக்குமுறையையும் சொல்லி எந்த வகையில் நீ உயர்ந்தவன் என்று கேள்வி எழுப்புகிறார். பாலியல் வன்முறை, சுரண்டல், பகுத்தறிவற்ற நிலை என்று மனிதர் உணவை மதிக்க தெரியாத நீ மனிதரில் உயர்ந்தவனா? வெட்கம் வெட்கம் மனித ஊத்தையே மருகச் சிந்தி என்று சாதியால் உயர்ந்தவன் என்று இருமாப்பு கொள்ளும் மனிதர்களை மனித ஊத்தை என்கிறார் உஞ்சை அரசன். தனி இருட்டு என்கிற கவிதை தொகுதியை வெளியிட்டுள்ள தை கந்தசாமி தலித் கவிதையின் ஒரு கூறான நாட்டுப்புற பாடலின் வடிவத்தை தன் கவிதைகளில் கையாளுகிறார். கீழத்தஞ்சையின் விவசாய கூலிகளின் அவல நிலையை அவரது பாடல் வெளிப்படுத்துகிறது. ஊட்டுல புள்ள ஏங்கும், ஊட்டுல புள்ள ஏங்கும், மாறு ரெண்டும் உச்சூடு முட்ட உசுறு போகும், மாறு ரெண்டும் உச்சூடு முட்ட உசுறு போகும், பாவி மணியக்காரன் பால் கொடுக்க அனுப்ப மாட்டான், பாவி மணியக்காரன் பால் கொடுக்க அனுப்ப மாட்டான், கடுகடுப்பு தாங்காம கதிருக்குள்ள பீச்சு விட்டோம், கடுகடுப்பு தாங்காம கதிருக்குள்ள பீச்சு விட்டோம், ஐயோ எங்க வேர்வை மட்டுமல்ல பால் விட்டும் பயிர் வளர்த்தோம் என்கிறார் கந்தசாமி. கந்தசாமி பாடுகிற இந்த பாடல் கேட்போர் இதயத்தில் வலியை ஏற்படுத்துகிறது. கூலி விவசாயிகள் எவ்வாறு சுரண்டப்படுகின்றனர் என்கிற அவலம் கவிதையின் ஊடாக எளிய மொழியில் நம் மனதை தைக்கிறது. பெண்ணின் உடல் உறுப்புகள் கொண்டாடப்படுகிற இன்றைய Tamil சூழலில் உழைக்கும் பெண்ணில் உடல் மொழியை மிக யதார்த்தமாக தை கந்தசாமி பதிவு செய்கிறார். தே வெற்றி செல்வனும் கீழத்தஞ்சியில் கிளர்ந்தெழுந்த மிக முக்கியமான கவிஞர் ஆவார். தலித் வாழ்வியல் கூறுகள் இவரது கவிதைகளில் நிரம்பி கிடக்கின்றன. ஏறவிடாத திருப்படிகள் என்கிற இவரது கவிதையில் மார்கழி குளிரில் நடுங்காமல் கேட்கும், மார்கழி குளிரில் நடுங்காமல் கேட்கும் ஏற்றி விடப்பா தூக்கி விடப்பா ஒவ்வொன்றாய் ஏறும் திருப்படிகள். மேட்டுத்தெரு மிராசும் மேட்டுத்தெரு மிராசும் கீழத்தெரு மாடசாமியும் ஒன்றாய் அமர்ந்து பூசை செய்து பேசிக் கழித்து சாமி சாமி என விழித்து போய் வருவார் மகர ஜோதி தரிசனத்திற்கு. வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சும் வாமடையில் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சும் வாமடையில் சண்டையில் புரளும் ஒன்றின் மீது ஒன்றொன்று. கீழத்தெரு மாடசாமி மீது வந்து விழும் தடிப்பான வார்த்தை மேட்டுத்தெரு மிராசுவிடம் இருந்து போடா பரப்பையில. கீழத்தெரு மாடசாமியின் மீது வந்து விழும் தடிப்பான வார்த்தை மேட்டுத்தெரு மிராசுவிடம் இருந்து போடா பரப்பையில. இனி மாடசாமி சாமியாக வர வேண்டும் அடுத்த மார்கழிக்கு. இனி மாடசாமி சாமியாக வர வேண்டும் அடுத்த மார்கழிக்கு. எவ்வளவுதான் சாமி வேடம் போட்டாலும் உள்ளுக்குள் உள்ள சாதி உணர்வை அழித்து விடுவதில்லை. சமயம் வரும்போது வெளிப்பட்டு விடுகிறது என்பதை வெற்றி செல்வன் உணர்த்துகிறார். இடதுசாரி பின்புலத்திலிருந்து காத்திரமான படைப்பின் மூலமாக தலித் அரசியலை முன்வைக்கும் முக்கியமான படைப்பாளியாக ஆதவன் தீட்சண்யா பூஜ்ஜியத்திலிருந்து துவங்கும் ஆட்டம் என்பது இவரது கவிதை தொகுதி. அதில் கடவுளும் கந்தசாமி பறையனும் உள்ளிட்ட வகையராக்களும் என்கிற கவிதை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கவிதையாகும். வா மகனே வா, வந்தாயே இப்பவாவது துணிஞ்சி, உள்ளே வரத்தான் தடை எனக்கு, உள்ளே வந்து பார்க்கத்தான் தடை எனக்கு, வெளியே வந்து பார்க்க உனக்கென்ன கேடு, வெளியே வந்து பார்க்க உனக்கென்ன கேடு. பிரிச்சு வைக்கிறது தானே அவங்க குணம், பிரிச்சு வைக்கிறது தானே அவங்க குணம். உன் புத்தி எங்க பீத்திங்க போச்சு, உன் புத்தி எங்கே பீத்திங்க போச்சு என்று நீளும் கவிதையில் தலித்துக்கள் இன்னும் கோயிலுக்கு வெளியில் தான் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இந்து மதம் கட்டமைத்திருக்கிற தீட்டு, புனிதம், உயர்வு, தாழ்வு, நல்லது கெட்டது என்னும் பெரும் கதையாடல்களை பகடி செய்து சாதி ஒழிப்பு, சமத்துவ சமுதாயம் உருவாக்குவது தொடர்பான உரையாடலை முன்னிறுத்துகிறார் ஆதவன் தீட்சண்யா. எதிராக என்கிற தொகுப்பின் மூலமாக பரவலாக கவனத்தை பெற்றவர் கவிஞர் அபிமானி. இவர் கவிதைக்குள் நமது இவர் கவிதைகள் நமக்கு அருகாமையில் இருந்து உரையாடுவதை போன்ற எளிமையான மொழியை கொண்டிருக்கின்றன. அதிகாரியான கவிதை சொல்கிறார். அதிகாரியான என் கீழ் அவர் சிப்பந்தியாயிருந்த போதும் சார் என்று அழைத்தே சரி செய்து கொள்கிறேன், சார் என்று அழைத்தே சரி செய்து கொள்கிறேன் என் தேவையை. மேல் சாதி பொடியன் என் ஐயாவ, மேல் சாதி பொடியன் என் ஐயாவ பேர் சொல்லி அழைத்து பயணித்த வயல்காட்டில் என் நினைவை.